பல்லடம் சுவாமி விவேகானந்தா பள்ளியில் நடைபெற்ற முப்பத்து ஒன்றாவது ஆண்டு விழா பரதநாட்டியம், கராத்தே, படுகர் நடனம் என அசத்திய மாணாக்கர்கள். Tiruppur மாவட்டம் பல்லடத்தில் செயல்பட்டு வரும் சுவாமி விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முப்பத்து ஒன்றாவது ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. பள்ளியின் தாளாளர் திருமதி சுகந்தி முத்துக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக கிராம நிர்வாக அலுவலர் சுந்தரபாண்டியன் கலந்து கொண்டார். சிறப்பு விருந்தினரின் வாழ்த்துரையோடு தொடங்கிய விழாவில் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் பள்ளி மாணவிகளின் பரதநாட்டிய நடனத்தோடு தொடங்கிய ஆண்டு விழாவில் குழந்தைகளின் நடன நிகழ்ச்சி, கராத்தே கலை, மாணவர்களின் சாகச நிகழ்ச்சி, படுகர் இன மக்களின் பாரம்பரிய நடன நிகழ்ச்சி, கோலாட்டம் என பள்ளி மாணவர்கள் தங்களது தனித்திறமைகளால் மேடையை அலங்கரித்தனர். கோலாகலமாக நடைபெற்ற இந்த ஆண்டு விழாவினை ஆயிரக்கணக்கான பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கண்டுகளித்தனர். இந்த விழாவில் பள்ளியின் செயலாளர் பிரேம் அஸ்வத், இணை செயலாளர் லிபிகா பிரேம் அஸ்வத் மற்றும் ஏராளமான ஆசிரியர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
தேரில் மயிலேறி விளையாடும் முகம் ஒன்று.
மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்குது, இதயம் பறக்குது. மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்கிறது. என் மேனியில் ஆடிய மிச்சத் துளிகள் நதியாய் போகிறது. மேகம் கருக்குது, மின்னல் சிரிக்குது, சாரல் அடிக்குது, இதயம் பறக்குது.
எங்களை வந்தன பூஜி நான் பாவே பந்தோட்டம் பெண்ணலை போடுட்டா. அகல வந்தன பூஜி எங்களை வந்தன பூஜி என்ன பாவே பந்தோட்டம் பெண்ணு போடோட்டா.
പന്തളനാഥൻ വൻപുലിമേലെ വന്നെഴുന്നള്ളും മാമലയിൽ മകരവിളക്കിൻ മഞ്ജുളനാളം മിഴിതെളിയാനായി.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. இங்கு சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது, மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. இங்கு சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது, மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது.
நதி நீயானால் கரை நானே, சிறு பறவை நீயானால் உன் வானம் நானே.
உறவுகளுக்கு பல அலுவலர்களுக்கு நடுவே வந்து அமர்ந்து நமது பள்ளி ஆண்டு விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் என் உயிரினும் மேலான உறவுகளுக்கு, பெற்றோர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்க எதிர்பார்ப்போட நம்ம விவேகானந்தா ஸ்கூல்ல நம்ம குழந்தைங்களை இங்க விட்டுருக்கீங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகளை எங்கனால முடிஞ்ச அளவுக்கு நாங்க நிறைவேற்றிட்டு வரோம். அது கூட இப்ப டீச்சர்ஸ் சொல்லியிருப்பாங்க பூங்கொடி மேம். இப்ப நம்ம குழந்தைங்ககிட்ட எங்ககிட்ட நீங்க எதிர்பார்த்தது அந்த ஸ்போக்கன் வேணும்னு எதிர்பார்த்தீங்க. பல பிரச்சனைகளுக்கு இன்னல்களுக்கு நடுவே நாங்கள் இப்போ வந்து நெக்ஸ்ட் இயரில் வந்து உங்களுக்கு நான் I L M in institute of language management மூலமாக நம்ம குழந்தைங்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய ஆங்கில மொழி கல்வியை லேப் இன்ஸ்டால் செஞ்சுருக்கோங்க. வர வருஷத்துலேருந்து நம்ம ஸ்கூலில் வந்து இந்த லாங்குவேஜ் லேப் செயல்படுன்றதை நான் பெருமையோடு சொல்லிக்கிறேங்க. இன்னொன்று மறுபடியும் இப்போ ஒன்று சொல்கிறேங்க. நான் சொல்கிறது எல்லாமே எப்பவும் எங்கள் பசங்களுக்கு, எங்கள் டீச்சர்ஸ்க்கு, எங்கள் பேரண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த ஸ்கூல் ஒரு வெற்றியை நோக்கி, இமயத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு உள்ளது என்றால் எனது உயிரினும் மேலான எஸ்விஎம் டீச்சர்ஸ் சகோதர சகோதரிகளின் உதவி இல்லாமல் எங்களால் இதை சிறப்பாக செயல்படுத்த முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு நான் ஒரு சின்ன நான் டீச்சர்ஸ் கிட்ட சொல்றது என்ன சொல்றேன்னா, அன்பே சிவம் நான் சொன்ன முதல்ல அதே மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன குட்டி கதை ஒன்று சொல்ல போறேன். மொழிவது அறமொழி. நம்ம அவை பாட்டி சொன்னதுங்க, மொழிவது அறமொழி. அதாவது நம்ம என்ன பொருளை சொல்றோமோ அதை சொல்ற மாதிரி எல்லாத்துக்குமா யாருடைய மனதையுமே புண்படுத்தாத மாதிரி சொல்லணும் அப்படின்றத சொல்வது அறமொழி. ஒரு ராஜாங்க, ஒரு நாட்டுல ஒரு ராஜா இருந்தாரு. அவரு ரொம்ப கோபக்காரர். ஒரு நாள் நல்லா அவரு தூங்கிட்டு இருக்காரு. திடீர்னு தூக்கத்துக்கு நடுவுல கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகி டக்குன்னு முழிச்சு எந்திரிச்சிடுறாரு. எந்த வந்தோடனே அவருக்கு என்னன்னா ஒரு பெரிய கனவு ஒன்று பார்த்துக்கிறாரு. அதுல என்னன்னு கேட்டா அவருக்கு பல்லெல்லாம் விழுந்து பொக்கவாயோட இருக்கிற மாதிரி ரொம்ப வயதானவர மாதிரி கனவு கண்டிருக்காரு. பல்லெல்லாம் விழுந்துருச்சு மாதிரி. ஸோ அவர் பயந்துட்டு இது ஏதோ கெட்டது நடக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு காலையில வந்து அவர் அரசவை கூட்டுறாரு. எல்லாரும் இங்க வாங்க அமைச்சரே, எனக்கு ஒரு பெரிய கனவு, கெட்ட கனவு வந்துருச்சு, இதனுடைய அர்த்தம் என்னன்னு தெரியணும் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே அரசவைக்கு வாங்கன்னு. ஸோ நம்ம அரசவை ஜோசியரை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அரசவை ஜோசியர் வந்து அவர் பெரிய பஞ்சாங்கத்தை எல்லாத்தையும் இது பார்த்துட்டு, அரசே இப்பொழுது ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படின்னு சொல்றாரு. எடுத்தோன்னா அவரு சொல்றாரு, அரசே நடக்கக்கூடாதது நடக்க போகுது, நம்மளுடைய உறவுகள், உங்களுடைய உறவுகள், மகன் மனைவி ராஜ்ய மற்றது எல்லாமே உங்களுக்கு உறவுகள் எல்லாருமே அழிஞ்சிருவாங்க உங்களுக்கு முன்னாலன்னு சொல்றாரு. இப்ப ராஜா வந்து பயந்துட்டாரு, கோபம் வந்துருச்சு. உடனே அவர் என்ன சொல்றாரு, இவரை பிடிச்சி சிறையில விடுங்க, ஏன்னா நான் எனக்கு முன்னால என்னுடைய உறவுகள் அழிஞ்சிருவாங்க, என்னுடைய மனைவி ராணி இறந்துருவாங்க, இளவரசன் இளவரசி எல்லாருமே இறந்துருவாங்கன்னு சொல்றாங்க, அதனால இவரை பிடிச்சி ஜெயில போடுங்க அப்படின்றாங்க. சரி, அவருக்கு அப்பவும் மனசு ஆறல. சரி, மறுபடியும் யாராவது ஒரு ஜோசியரை பிடிச்சி கூட்டிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அவரு போய் இன்னொரு ஜோசியரை கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்தானே அவர் என்ன சொல்றாரு, ராஜா நீங்க வந்து ரொம்ப நாள் உயிரோட இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப ராஜா அதுல வந்து என்ன சொல்றாரு, சொல்ற கருத்து ஒண்ணுதாங்க, ராஜா நீங்க ரொம்ப நாள் உயிரோடு இருப்பீங்கன்னா ஒரு ரொம்ப சந்தோஷமாயிருது. உடனே எல்லாத்தையும் கூப்பிட்டு பாரு இவருக்கு பொண்ணும் பொருளே எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா சொன்ன கருத்து நீங்க ரொம்ப நாள் உயிரோட இருப்பீங்க.
அடுத்தது ராஜா இதுலயும் கூட கொஞ்சம் சந்தேகம் இருக்கு, அட இது கரெக்டா அப்படின்ட்டு மறுபடியும் இன்னொரு ஜோசியரை புடிச்சு கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாரு. அவங்க ஓடி போய் இன்னொரு ஜோசியரை கூட்டிட்டு மறுபடியும் இன்னொரு ஜோசியரை புடிச்சு கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாரு. அவங்க ஓடி போய் இன்னொரு ஜோசியரை கூட்டிட்டு வர்றாங்க. அவரு சொல்றாரு, அரசே மாமன்னா, நீ இன்னும் நூறு நூறு ஆண்டுகள் நல்லா இருப்பீங்க, எல்லா வளத்தோடையுமே இன்னும் நூறு நூறு ஆண்டுகள் நீங்க எல்லோரையும் விட சிறப்பாக இருப்பீர்கள்னு சொல்றாங்க. ராஜா கூட சந்தோஷம், அடே எல்லாத்தோட நம்ம நல்லா இருப்போம் மாமா, நூறு நூறு வருஷத்துக்கு இருப்போம் மாமா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினைச்சு ராஜாக்கு சந்தோஷம் ஆயிருதுங்க. அவரை கூப்பிட்டு சொல்றாரு, அவரோட அமைச்சரை கூப்பிட்டு, அமைச்சரே இங்க வாங்க, இவருக்கு அரசவை பதவி கொடுங்க, நம்ம ஜோசியர் அரசவை ஜோசியர் கொடுங்க, அந்த பதவி கொடுங்க, இவருக்கு என்ன தேவையோ அனைத்தையும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா சொன்ன கருத்து என்னங்க, ரொம்ப நாளைக்கு ராஜா இருப்பாரு, அவரு கூட இருக்கிறவங்க அழிஞ்சு போயிருவாங்கன்னு. சோ அதனால எதைய சொல்லணுமோ அடுத்தவங்களுடைய மனசு புண்படாம எதைய எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லணும். அதையே தான் நம்ம திருக்குறள் பெருந்தகை சொல்லியிருக்காரு, இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்றே. சோ நம்ம யாருக்கு என்ன வார்த்தைகளை சொல்லும் போதுமே அவருடைய மனசு புண்படாம அவங்களுக்கு எப்படி சொல்லணுமோ அப்படி சொன்னோம்னா அதனுடைய பலன் வேறு விதமாகத்தான் இருக்கும். அது கூட இன்னொன்னு பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டுங்க, இன்னைக்கு நம்ம கலை விழா கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். ஏன்னா நம்ம ஸ்கூல்ல இருக்கிற குழந்தைங்கள்ல எழுபத்தைந்து பர்சன்ட் குழந்தைங்க இன்னைக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் செய்யறாங்க. நான் ஷார்ட்டா சொன்னேன். இப்ப நம்ம குழந்தைங்க வந்து எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து குழந்தைங்கள் வந்து இந்த கலை நிகழ்ச்சிகளை பங்கேற்க பங்கேற்றிருக்காங்க. நான் முதல்ல ஷார்ட்டா பேரண்ட்ஸ் உங்களுக்கெல்லாம் எப்படி பிடிக்குமோ இல்லை கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும் ஒரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பத்து பதினஞ்சு ப்ரோக்ராம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம டீச்சர்ஸ்ட்டு சொன்னேன். டீச்சர்ஸ் எல்லாரும் நேரம் ஓடி வந்தாங்க. அடுத்த அடுத்த நாள் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு, மேம் எல்லாரும் வர்றாங்கிறாங்க மேம், யாரோ ஒரு பத்து இருபது குழந்தைங்க மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கல, மீதி எல்லா குழந்தைங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறேங்கிறாங்க, என்னங்க மேம் பண்றதுன்னாங்க. சரிங்க, எந்த குழந்தைகளுடைய ஆசை ஏத்துற ஒரு இடம்தான் நம்ம பள்ளியா இருக்குன்றத நான் மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேங்க. அதனால இன்னைக்கு நம்மளுடைய ஆண்டு விழா காலம் நீட்டிக்கும். அதனால எந்த பேரண்ட்ஸுமே என் குழந்தை ஆடி முடிச்சுட்டான்னு வெளியே போறதுக்குன்னு விட வேண்டாம்னு கேட்ட போட்டு சொல்லிட்டேங்க. நீங்க யாரும் வெளியே போக முடியாது. எல்லா குழந்தையும் என் குழந்தை, நம்ம குழந்தைங்க. சோ இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாம் முடியற வரைக்கும் இன்னைக்கு ஒரு நாள் நம்ம குழந்தைங்களுக்காக நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்கன்னு நான் நூத்துக்கு இருநூறு பர்சன்ட் நம்புறேன். கண்டிப்பா கலை விழா முடியும் வரை இருந்து நமது குழந்தைகளை ஆசீர்வதித்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அன்பே சிவம், வணக்கம்.
Express mobile care முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.